கடலில் வீணாக கலக்கும் காவிரி உபரி நீர். நீர்வளத்துறை அமைச்சருக்கு தி.வேல்முருகன் கடிதம். இனியாவது விவசாயிகளின் குரல் அரசுக்கு கேட்குமா? இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழகத்தில் மழைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் மழைநீரை சேகரித்து வைத்து நீர் பற்றாக்குறை ஏற்படும் சமயங்களில் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் ஒரு ஆண்டில் சராசரி மழை அளவு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு மில்லிமீட்டர் ஆகும். இதில் வடகிழக்கு பருவமழை காலம் மிக முக்கியமானது. இது மொத்த மழையளவில் சுமார் நாற்பத்தி எட்டு சதவீதம் முதல் ஐம்பத்தி ஏழு சதவீதம் வரை பங்களிப்பை அளிக்கிறது. இதுபோக கோடை காலத்தில் சுமார் நூத்தி இருபத்தி எட்டு புள்ளி நாலு மில்லிமீட்டர் மழை பெய்கிறது. சராசரியாக தமிழகத்தில் ஆண்டு மழைப்பொழிவு தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் முதல் தொள்ளாயிரத்தி அறுபது மில்லிமீட்டர் வரை உள்ள பட்சத்தில் இதன் மூலம் கிடைக்கும் மொத்த மழைநீரின் அளவு சுமார் பன்னெண்டு முதல் பதிமூணு மில்லியன் கனமீட்டர் ஆகும். மேலும் பல ஆதாரங்கள் மூலம் தமிழகத்தில் கிடைக்கும் மொத்த மழைநீரில் கணிசமான பகுதி ஆவியாகி விடுகிறது அல்லது பயன்படுத்தாமல் வீணாகிறது என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆதாரங்களில் முக்கியமான ஆதாரமாக காவேரி விளங்குகிறது. காவேரியின் உபரி நீரின் அளவானது ஆண்டின் மழைப்பொழிவு மற்றும் கர்நாடகா தமிழகத்திற்கு வழங்கும் நீரின் அளவை பொறுத்து மாறுகிறது. காவிரி உபரி நீரின் பெரும் பங்கு வீணாக கடலில் சென்று கலக்கிறது. இதனால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து நிலத்தில் செல்லும் நீரின் அளவும் குறைந்து வருகிறது. இவ்வாறு கடலில் கலக்கும் நீரை பயனுள்ளதாக மாற்ற வேறு நீர் ஆதாரங்களில் சேமித்து வைக்க வேண்டும் என நீண்ட காலமாக பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்களும் விவசாயிகளும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். காவிரி உபரி நீர் கடலில் கலப்பதை தடுக்க தடுப்பணைகள் கட்டுதல், நீர் மேலாண்மை முறைகளை மேம்படுத்துதல் மற்றும் நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்துதல் போன்ற நடவடிக்கைகள் தேவைப்படுகின்றன. குறிப்பாக கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே தடுப்பணைகள் கட்டுவது, வறண்டு போன ஏரிகள் மற்றும் குளங்களுக்கு நீரை திருப்பி விடுவது போன்ற கோரிக்கைகளை விவசாயிகள் மற்றும் அரசியல் தலைவர்களால் வலியுறுத்தப்படுகின்றன. இதே கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் காவிரியின் உபரி நீரை கடலில் கலப்பதை தடுத்து நிறுத்தி அதனை பவானி மற்றும் அந்தியூர் சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள பதினெட்டு பெரிய குளங்கள் மற்றும் கண்மாய்களில் அந்த உபரி நீரை சேமித்து விவசாயத்திற்கு பயன்படுத்தும் வகையில் மாற்றிட வேண்டி தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். இந்நிலையில் இந்த கோரிக்கையை ஏற்று இந்த ஆண்டாவது உபரி நீரை வீணாக கடலில் கலக்க விடாமல் விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக மாற்றுமா தமிழக அரசு என்பதை அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.